வணக்கம் நண்பா, Lijin kanyakumari பேசுகிறேன். நம்ம Lijin Kanyakumari military and police coaching சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடிக்கான ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி தரமாக போயிட்டு இருக்கு. நம்ம அகாடமியோட தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிட்ட மணல் கிரவுண்ட் இருக்கு, செமன் கிரவுண்ட் இருக்கு. அதே மாதிரி ரோட்லையும் ரன்னிங் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அகாடமிக்கு கிட்டேயே கடல் இருக்கிறதுனால கடல்லையும் நாம வந்து ரன்னிங் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி விதவிதமான சர்ஃபேஸில் ரன்னிங் பண்ணுறதுனால நம்ம கால் டேமேஜ் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. அதே மாதிரி நம்ம மைண்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி மிலிட்ரியிலேயே ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக சர்வீஸ் முடிச்சு வந்தவங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால உங்களை உருவாக்குறதுக்கு நல்லாவே அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபிசிக்கல் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அவங்கள வந்து சண்டே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டூர் கூப்பிட்டு போகிறோம். ஸோ உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹெல்தி ஃபுட்டும் கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி வார வாரம் ஃபிசிக்கல் டெஸ்ட் வச்சு உங்களோட ப்ரோக்ரஸை உங்களுக்கு சொல்லிடுறோம். நம்ம அகாடமியோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அகாடமியில் ஸ்பெண்ட் பண்ணுற அஞ்சோ ஆறோ மாதம் உங்கள் லைஃப்பில் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்க கூட முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இங்கே வந்து ட்ரைனிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம அகாடமியில இருந்து போடுற ஒவ்வொரு வீடியோவில் இருக்கிற நண்பர்கள் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சந்தோஷமா அவங்க இங்க இருந்து ட்ரைனிங் பண்றாங்க அப்படின்றத. ஸோ நீங்களும் நம்ம அகாடமியில் வந்து ட்ரைனிங் எடுத்து ராணுவ வீரன் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
யார் யார்? யார்? சிரிக்காதீங்க.